அனைவருக்கும் வணக்கம், ஆனந்த வணக்கம். எல்லோரும் இன்புற்றிருப்பதை தவிர வேறொன்றுமறியேன் பராபரமே. நமக்கு இந்த காலகட்டத்தை, இந்த சனியுடைய வக்கர பெயர்ச்சியை எப்படி சமாளிப்பது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். சமாளிக்கணும்னா அது என்ன பெரிய விஷயமா? நம்ம பக்கத்து வீட்டில் உள்ளவங்களை சமாளிக்கிறோம், ஏன் நம்ம வீட்டில் உள்ளவங்களை சமாளிக்கிறோம், எதிர சந்திக்கிறவங்களை சமாளிக்கிறோம். எவ்வளோ எவ்வளோ வேலைகள் எல்லாம் நம்ம பார்த்து எத்தனை பேரை நாம் சமாளித்து இந்த வாழ்க்கையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். சனி பகவான் நம்மளை என்ன பண்ண போகிறார்? நம்ம வீட்டில் உள்ளவங்களை விடவா சனி பகவான் நமக்கு கெடுதல் பண்ணிட போகிறார்? ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பாருங்க நான் பேசுகிறத. ஏன் பயப்படணும் சனி பகவானை நினச்சி? உண்மையிலேயே சனி பகவானை நினச்சி பயப்படவே வேண்டாம். அந்த பகவான் நமக்கு நன்மைகளை செய்யக்கூடியவர். அதனால தான் அவருக்கு ஈஸ்வர பட்டம் கிடச்சிருக்கு. அவர் நமக்கு எந்த கெடுதலும் பண்ண மாட்டார். முதல்ல அதை நம்புங்க. சனி வக்கர பயிற்சி ஆயிட்டார், சனி பயிற்சி ஆயிட்டார், எனக்கு ஏதோ சிரமம் வந்துடும், ஏதோ என்னுடைய பேலன்ஸ் குறைஞ்சிடும், என் வாழ்க்கையோட தரம் மாறிடும், தடுமாறிடுவனோ, தொழில் ஆரம்பிக்காமல் இருந்துடலாமா, தொழில் ஆரம்பிக்கலாமா, ஏதாவது சங்கடத்தில் விழுந்துருவனா, கஷ்டப்பட்டுருவனா? இந்த கேள்விக்கெல்லாம் பதிலே ஒரே பதில், சனி கெடுக்க மாட்டார். அவ்வளோதான், ஒரே பதில் தான். நம்ம எதெல்லாம் சமாளிக்கிறோம்? நம்ம வீட்டில் உள்ளவங்க நம்மளை கெடுக்காமல் இருந்தால் போதும், நம்ம சொந்தக்காரவங்க நம்மளை கெடுக்காமல் இருந்தால் போதும், நம்ம பக்கத்து வீட்டுக்காரவங்க நம்மளை கெடுக்காமல் இருந்தால் போதும். யாராவது இந்த உலகத்தில் நம்ம சார்ந்தவர்கள் நம்மக்கிட்ட நேரடியாக உண்மையை பேசி பார்க்குறீங்களா? பேச முடியுமா? பேச மாட்டாங்க. இவங்கள்ட்டேருந்து சனி பகவான் நம்மளெல்லாம் காப்பாற்றி கொடுத்தாலே போதுமானது. இன்னும் ஒன்று சொல்கிறேன், வாழ்க்கையில் பணம் மட்டும் இல்லாமல் இருந்து பாருங்கள். உன் பணம் இல்லைன்னா அந்த வீட்டில் உள்ளவங்களே மதிக்க மாட்டாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? எதை யோசிக்கிறோமோ இல்லையோ, பணம் சம்பாதிக்கிறத யோசிக்கணும். பணம் சம்பாதிக்கிறத தக்க வச்சுக்கிறத யோசிக்கணும். அதை விட்டு சனி கெடுப்பாரா, சனி நம்மளை பழி வாங்கிடுவாரா, சனி நம்மளை ஏதாவது சிரமப்படுத்திடுவாரா, அதை யோசிக்க வேண்டாம். சனி கொடுக்கறதுக்காக உள்ள கிரகம், நமக்கு நன்மைகளை செய்யக்கூடிய கிரகம். இதை விட இன்னும் ஒரு செய்தி சொல்லிடுறேன். நீங்கள் ரொம்ப கோவப்பட்டீங்களே, இப்போ நீங்கள் கோவப்படுறது இல்லைன்னு ஒரு அந்த ஆங்கர் கேட்குறாங்க. அதுக்கு அந்த நபர் சொல்கிறார், இயக்குனர் நெல்சன், இந்த ஜெயிலர் படம் எடுத்தார் அவர். கோவப்பட்டு என்னங்க பலனு? ஒரு பலனும் இல்லைங்க.
யாரும் மாற மாட்டேங்கிறாங்க. கோவப்படுறதுனால அவங்கெல்லாம் சந்தோஷமாக இருக்காங்க, கோவப்பட்ட நாம தான் கஷ்டப்படுறோம் அப்படின்னார். ரொம்ப அற்புதமான கருத்து. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கருத்தை அவர் என்னைக்கு வாங்கிக்கிறாரோ அன்னிலேருந்து அவர் நல்ல மனுஷன், நல்ல நேரம் வந்துருச்சுன்னு அர்த்தம். அப்போ நமக்கு நல்ல நேரம் என்ன? ஒரே ஒரு விஷயம், பணம் சம்பாதிக்கணும். அதில் முதல்ல எந்த தடை வந்தாலும் பயப்படாதீங்க, சம்பாதிக்கிறதுக்காக தயாராக இருங்க. எவ்வளோ கோபம் வந்தாலும் சரி, அந்த கோபத்தினால தான் நமக்கு கஷ்டம் வரும். இந்த எதிராளிகளை பார்த்து கோவப்படுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. இதை மட்டும் மனசில் நிறுத்திக்கிட்டு சனி பகவான் என்ன சொல்கிறார், அவர் என்ன செய்ய போகிறாருங்கிறத இப்போ நாம் பார்ப்போம். தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இந்த சனி வக்கர பெயர்ச்சி சகல யோகத்தையும் கொடுக்க போகுது. அதாவது நமக்கே தெரியும் யாருக்கு என்ன ஆண்டவன் கொடுக்குறான், என்ன கொடுக்கல, ஏன் இதை கொடுக்குறான், எல்லாமே தெரியும். ஆனால் பொறுத்துக்கிட்டே இருப்போம். பொறுத்து பார்க்கக்கூடியவர்கள், வெறுத்து பார்க்கக்கூடியவர்கள் கிடையாது தனுசு ராசிக்காரர்கள். உங்கள் பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்குன்னு சொல்லுவாங்க. பொறுமையாக இருக்கிறவர்கள் பெருமை அடைவார்கள்னு சொல்லுவாங்க. இந்த காலகட்டம் பெருமை கிடைக்கக்கூடிய நேரம். ஒரு கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலையாகணும்னு முடிவு பண்ணிங்கன்னா அந்த கடன் பிரச்சனை விலகும். உறவுகள் மீது கொஞ்சம் அக்கறை வரும். சில உறவுகளை பார்த்து கொஞ்சம் அழுக கூட வரும். சில உறவுகளை பார்த்து இவன் ஏன் இப்படி செய்கிறான் அப்படின்னு கூட தோணும். தான் குடும்பத்தின் மீது கொஞ்சம் கவலை ஏற்பட்டு அந்த கவலைக்கு தீர்வு கிடைக்கும். நல்ல கவனிங்க, ஒரு குடும்பத்தில் கவலை ஏற்படுறது பெருசு இல்லை, ஆனால் அதுக்கு தீர்வு கிடைக்கணும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு உங்களால் ஒரு பிரச்சனையா, அதுக்கு தீர்வு கிடைக்கும். உங்கள் பிள்ளைகளால் உங்கள் மனசு சிக்கல் ஏற்படுதா, அதுக்கு தீர்வு கிடைக்கும். உங்கள் பிள்ளை, அதாவது பார்த்தீங்கன்னா பெற்றோர்களால் உங்களுக்கு சிக்கல் ஏற்படுதா, நீங்கள் தான் தனுசு ராசி பிள்ளைங்க, அதுக்கு தீர்வு கிடைக்கும். தீர்வுகள் கிடைக்கக்கூடிய காலம்தான் இந்த வக்கர பெயர்ச்சி. நீங்கள் ஏதோ ஒரு கணக்கு போடுறீங்க, உண்டா இல்லையான்னு யோசிச்சு பாருங்க. அந்த கணக்கு நமக்கு சரியா வருமா வராதான்னு இப்போ சிந்திக்கிறீங்க. இந்த பதிவு கேட்குற உங்களுக்கு அந்த கணக்கு சரியாக வரும். நீங்கள் போகிற பிளான் கரெக்ட். வெளிநாடு வாழ்க்கையாக இருக்கட்டும், ஒரு இடம் விட்டு இடம் மாறணும் முடிவு பண்ணிட்டேன் சார், செய்யலாமா? செய்ய ஐயா, நீ நல்லா இருப்பையா, அதை பற்றி அடுத்த கட்டத்துக்கு போ, பார்த்துக்கலாம். இடம் மாற்றம், தொழில் மாற்றம், வியாபாரத்தில் மாற்றம். சார் கட்சியை மாறலான் இருக்கேன் சார், மாறு, நல்ல நேரம், நல்ல நேரம். ஒன்றே ஒன்று, எது செஞ்சாலும் வெளிப்படையாக செய்யாது. என் சகோதரர்களே, சகோதரிகளே, நண்பர்களே, நான் சொல்கிறது ஒரே வார்த்தை தான், எது செஞ்சாலும் வெளிப்படையாக செய்யாதீங்க, வேண்டாம். தனுசுக்கும் வெளிப்படைக்கும் சுத்தமாக ஒத்து வராது. நீங்கள் எது நினச்சாலும் மானசீகமாக அடித்து காலி பண்ணி போய்கிட்டே இருங்க. அதான் தனுசு ராசி. அந்த மானசீகத்துக்கு குறைவு வரக்கூடாது.
எங்கேயாவது பேலன்ஸ் குறைஞ்சதுன்னா சங்கடம் ஏற்படும், சப்போர்ட்டிங் கிடைக்காது. எதையாவது உண்மையை உளறிட்டிங்கன்னா நாளைக்கு நமக்கு வரக்கூடிய வெற்றி இல்லாமல் போயிடும். இந்த சனி பகவான் வந்து இந்த சேட்டையெல்லாம் பண்ணிடுவார். ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும், நல்ல நண்பர்களாக இருக்கட்டும், யார் யார்கிட்ட எதை எதை சொல்லணுமோ அதை அதை சொன்னால் போதும். எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது. ஆனால் ஒன்று சொல்கிறேன், ஒரு வருத்தமான சூழ்நிலைகள் வந்தால், ஒரு கஷ்டமான சூழ்நிலைகள் வந்தால் நல்ல நண்பர்கள்ட்ட நீங்கள் பகிர்ந்துக்குங்க, உடனே மாறும் உங்களுக்கு. ஒரு தெளிவில்லாத சூழ்நிலை வருது சார், எனக்கு அது குழப்பமாக இருக்குது, விருப்பமே இல்லை, ஆனால் குழம்புறேன், நல்ல குருமார்கள்ட்ட பகிர்ந்துக்குங்க, உடனே உங்களுக்கு தெளிவு ஏற்படும். எப்பயுமே நான் ஜாதகம் எப்போ தெரியுமா பார்க்க சொல்லுவேன்? தெளிவில்லாத போது, குழப்பமாக இருக்கும் பொழுது, விடை தேடும் பொழுது ஜாதகம் பார்க்கவா, சும்மா சும்மா பார்க்காதன்னே நான் சொல்லுவேன். இது என் வார்த்தை. ஒரு விடை தெரியாத போது, ஒரு வழி கிடைக்காத போது, நான் ஒரு குழப்பத்தில் இருக்கேன், மனதில் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, பயம் இருக்குது, நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல, ஒரு தீர்வு வேணும்னு நினைக்கும் போது ஜாதகம் பார்த்தணும். ஒரு அம்மா கேட்டாங்க, 11 வயசுக்கு பிறகு தான் என் பையனுக்கு ஜாதகம் பார்க்கணுன்னு சொன்னாங்கன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், 11 வயசு வரைக்கும் ஜாதகம் பார்க்கக்கூடாதுன்னு யார் சொன்னான்னு எனக்கு தெரியல. ஒரு குழந்தை பிறந்து ஒரு வயசு வரைக்கும் ஜாதகம் எழுத வேண்டாம். அப்த பூர்த்தின்னு சொல்லுவாங்க. ஒரு வருஷம் பூர்த்தி ஆயிடுத்துன்னா கண்டிப்பாக ஒரு ஜாதகம் எழுதணும். ஏன்னா அந்த குழந்தையினால் அவள் அப்பாவுடைய ஜாதகம் எப்படி இருக்குன்னு தெரியும். அவங்க அப்பாவுக்கு நல்லது நடக்கலாம், அம்மாவுக்கு நல்லது நடக்கலாம், தங்கைக்கு நல்லது நடக்கலாம், அக்காவுக்கு நல்லது நடக்கலாம், தம்பிக்கு நல்லது நடக்கலாம், மாமாவுக்கு நல்லது நடக்கலாம், கெட்டதும் நடக்கலாம். தெரிஞ்சுக்கிறது எதுக்கு? அலாட் ஆகிறது. இந்த பையன் பிறந்தா அந்த நட்சத்திரத்தில், இந்த ராசியில் என் குழந்தைக்கு நல்லதா கெட்டதான்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா லைஃப் நல்லா இருக்கும். அப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் முன்கூட்டி முன்னெச்சரிக்கையாக சில விஷயத்தை தெரிஞ்சிக்க வேண்டிய நேரம். அதனால ஒரு சந்தேகம் வந்தது, பயம் வந்தது, ஒரு தெளிவு வேணும்னா உடனடியாக ஒரு குருவை பாருங்கள். இல்லைன்னா நண்பர்கள்ட்ட, உங்கள் பிரச்சனையாக இருந்தால் நண்பர்கள்ட்ட சொல்லுங்கள். இந்த நேரம் அது சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கு என்ன அணையார ஒன்றும் இல்லை. கர்நாடகாவில் தண்ணி வருது இல்லையா, தமிழ்நாட்டுக்கு தண்ணி திறக்கணும். அப்போ என்ன பண்ணுறோம்? நமக்கு தண்ணி திறக்க இல்லைன்னும் போது மேலிடத்துல முறையிடுறோம். அப்புறம் அவங்க பேசி ஏதோ கொஞ்சம் தண்ணி கொடுக்குறாங்க. அப்படி தானே நடக்கும். ரொம்ப சிம்பிள், அவ்வளோதான். நம்ம எதுவுமே ஒரு பிரச்சனை வரும்போது ஒரு இடத்துல நம்ம பேசுனா உடனே கிளியர் ஆகும். இதை மைண்டில் செட் பண்ணிங்க. இது ஒன்றும் இது சண்டையா பிரச்சனையா அப்படி பார்க்கக்கூடாது.
ஒரு விஷயம் நடக்கலேன்னு இது எங்கெங்க நடக்க போகுது, இது எங்க இப்போ பேசி என்னங்க பலன், அப்படி யோசிக்கக்கூடாது. பேசணும். எங்கேயும் சண்டை கிடையாது, எங்கேயும் பகை கிடையாது, யாருக்குள்ளேயும் வன்மம் கிடையாது. ஆனால் பேசாத வரைக்கும் பிரச்சனை தீராது. பேச்சுவார்த்தையில் தான் பிரச்சனை தீரும். அது உலக போராக இருந்தாலும் பேச்சுவார்த்தையில் தீர்வு ஏற்படும். தயவு செய்து தனுசு ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குழப்பம் இருந்தால் தெளிவுபடுத்திக்கிங்க. அதை தான் கடவுள் இந்த நேரத்தில் கொடுக்குறார். ஆனால் வேஸ்ட்டாக குழம்பியே இருக்க வேண்டாம். நீங்களே ஏதோ தத்ரூபமாக ஏதோ தெரியாமல் ஒரு விஷயம் இப்படி நடந்துக்கிட்டு இருக்கு, இதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியலன்னு யாரையாவது சந்தேகப்பட்டுக்கிட்டும் இருக்க வேண்டாம். ஓப்பன் டாக். நீ இப்படி நினைக்கிறியா, நான் இப்படி நினைக்கிறேன், நீ இந்த செய்தியா செய்கிற, ஓகே காம், முடிஞ்சு போச்சு. எந்த பிரச்சனை வரும்னு எதிர்பார்த்தோமோ அந்த பிரச்சனை வராமல் போயிடும். எங்கே சிரமப்படுவோம்னு நினச்சோமோ அந்த சிரமம் இல்லாமல் போயிடும். எங்கே வருத்தம் வரும்னு நினச்சோமோ அது வராமல் போயிடும். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், மிராக்கலாக இருக்கும். இந்த பதிவு கேட்குறவங்களுக்கு இதை செஞ்சு பாருங்க. இதுதான் கடவுள் உங்களுக்கு சொல்கிறார். சிவ வழிபாடு பண்ணுங்க. சிவனுடைய திருநீரை நெத்தியில் இட்டுங்க. திருநீர் இருக்கிற இடம், கையில் ஒரு டப்பா திருநீர் இல்லைன்னா ஒரு பாக்கெட்டு திருநீர் கையில் எப்பயுமே உங்கள்கிட்ட இருக்கணும், நிச்சயமாக இருக்கணும். தனுசு ராசிக்காரர்கள் கையில் திருநீர் இருக்கணும். ஆமாம், சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க. ருத்ராட்ச கொட்டை ஒன்று போட்டுங்க கழுத்தில். உங்களுக்கு ருத்ராட்சம் அவசியம். ஏன்னா உங்களுக்கு வெறுப்பு தட்டிடும். சில பேரை கண்டால் பிடிக்காம போயிடும், வெறுப்பு வந்துடும், பேச பிடிக்காது. சில பேர் பண்ணுற கஷ்டங்கள் பிடிக்காது, அதை சொல்லவும் பிடிக்காது. ஓப்பனாகவும் சொல்லிடலாம்ல, சொல்லவும் பிடிக்காது. மென்று மென்று அப்புறம் என்ன? அப்போ இந்த ருத்ராட்சம் இருக்கும்போது நம்ம காமாவோம். அதனால் நம்ம கோபம் இல்லாமல் பதட்டம் இல்லாமல் இருப்போம். யாராவது எப்படியாவது போகிறாங்கன்னு கூட நினச்சிக்கலாம், ஆனால் நம்ம காமாக இருக்கணும். ருத்ராட்சம் போட்டு சிவனை வழிபாடு பண்ணுங்க. இந்த காலகட்டம் உங்கள் குழப்பத்துக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய நேரம், விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நேரம், வழிகாட்டக்கூடிய நேரம். வழியை சனி காட்டுவார், பயப்பட வேண்டாம். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். நண்பர்களே, இந்த சனி பகவான் நமக்கு முழு திருப்தியை கொடுப்பார், நன்மைகளை செய்வார். நீங்கள் டெய்லி விநாயக பெருமானை வணங்குங்க. சனிக்கிழமையில் ஹனுமானை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. பயம் இல்லாமல் இந்த காலகட்டத்தை எதிர்கொள்ளுங்க. ஒரு நண்பனாக, ஒரு சகோதரனாக நான் உங்களோடு இருப்பேன். நல்லது நடக்கும். இந்த பிளே Tamil நேயர்கள் என்றைக்குமே நீங்கள் ஜெயிக்கக்கூடியவர்கள், என்றைக்குமே நீங்கள் தோக்கக்கூடியவர்கள் கிடையாது. உங்கள் மனசில் நிச்சயமாக பலத்தை உண்டு பண்ணுறேன். பலம் உங்களுக்கு உண்டு. அந்த பலம் இருக்கும் பொழுது பணம் தானாக வரும். பணம் வரும் பொழுது நல்ல மனம் உங்களோடு எல்லோரும் வந்து சேருவாங்க. நல்ல மனம் இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை வசந்தமாக இருக்கும். எந்த கிரக பயிற்சிகள்லையும் நீங்கள் சிரமப்பட மாட்டீங்க. நல்லது நடக்கும். பிளே Tamil நேயர்களே, நல்லது மட்டும் நடக்கும். வாழ்த்துக்கள்.